ரீசெண்டாக நடந்த ரீசர்ச் என்ன சொல்லுதுன்னா, lakhs and lakhs of people A I சாட்பாட்ஸை mental health சப்போர்ட்க்கு use பண்ணுறாங்க. ரீசன் என்னன்னா, சாட்பாட் எப்பவுமே அவைலபிளாக இருக்கும், ஜட்ஜ் பண்ணாது, சேர்ந்து பேசும், கேட்கும், அட்வைஸும் கொடுக்கும். எஸ்பெஷலி டீனேஜர்ஸ் ரொம்ப பெருசாக இந்த ஏஐ டூல்ஸ் மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்க. சில நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸை விட, தெரபிஸை விட ஏஐ மேலே தான் நம்பிக்கை ஜாஸ்தி. ஆனால் இதில் தான் ஒரு டேஞ்சர் இருக்கு அப்படின்னு சொல்றாரு ஓப்பன் ஏஐ சிஇஓ சாம் ஆல்ட்மேன். அவர் ஒரு முக்கியமான வார்னிங் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய பேர் சாட் ஜிபிடி கிட்ட ரொம்ப பர்சனலான விஷயங்கள்லாம் பேசுறாங்க. யங் பீப்புள் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும், லைஃப் டெசிஷன்ஸாக இருந்தாலும் சாட் ஜிபிடி கிட்ட தான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இதுல ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு டாக்டர், தெரபிஸ்ட் ஆர் லாயர் கிட்ட நீங்க உங்க ப்ராப்ளம் ஷேர் பண்ணும்போது கான்ஃபிடென்ஷியாலிட்டி இருக்கும், லால ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஆனால் சாட் ஜிபிடி கிட்ட பேசும்போது இந்த ப்ரொடெக்ஷன் இல்லை, அதுக்கு எதுவுமே லீகலா கிளாரிட்டி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இன்னும் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க உங்க லைஃப்ல இருக்கிற ரொம்ப சென்சிட்டிவ் விஷயம் சாட் ஜிபிடி கிட்ட சொன்னீங்கன்னா, அப்புறம் ஏதாவது லீகல் இஷ்யூ வரும்போது அந்த சாட் எல்லாமே கோர்ட்ல ஆர் எனி லீகல் அத்தாரிட்டி கிட்ட சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம், ஏஐ நம்ம எமோஷன்ஸை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. நம்ம என்ன ஃபீல் பண்றோமோ அது திருப்பி நம்மளுக்கு காமிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஏஐ கிட்ட I feel worthless அப்படின்னு சொன்னீங்கன்னா, சாட்பாட் என்ன சொல்லும்னா, "That sounds really hard, I'm sorry you're feeling that way" அப்படின்னு சொல்லும். இது கம்பேஷனேட்டா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா ஒரு ரியல் தெரபிஸ்ட் இப்படி விட மாட்டாங்க. இதுக்கும் மேல நிறைய டீப்பரான கொஷின்ஸ் கேட்டு இதுக்கான ரீசன் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா தெரபிஸ்ட் கோல் என்னன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்றது தான். ஆனா ஏஐ ஜஸ்ட் மிரர் பண்ணுது. சம்டைம்ஸ் நீங்க ஃபீல் பண்ற நெகட்டிவ் எமோஷன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுது, அது கொஷின் பண்ண மாட்டேங்குது.